அமெரிக்கா செய்ததைத்தான் நாங்களும் செய்தோம். தோஹா தாக்குதலை நியாயப்படுத்தும் நெதன்யாகு. அல் கொய்தா தீவிரவாதிகளுக்கு எதிராக அமெரிக்கா என்ன செய்ததோ அதையே தான் நாங்களும் செய்தோம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறியிருக்கிறார். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பான ஹமாஸுக்கும் இடையில் போர் நீடித்து வருகிறது. போரில் அறுபத்து நான்காயிரத்திற்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் இராணுவத்தால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே ஐநா உட்பட பலரும் போர் நிறுத்தம் வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். அவ்வளவு ஏன், இஸ்ரேலின் தோஸ்தாக இருக்கும் அமெரிக்கா கூட போர் நிறுத்தம் குறித்து வலியுறுத்தியது. எனவே இது தொடர்பாக பேச்சுவார்த்தையில் ஹமாஸ் தலைவர்கள் ஈடுபட்டிருந்தனர். பேச்சுவார்த்தை கத்தார் நாட்டின் தலைமையில் அந்நாட்டு தலைநகரான தோஹாவில் நடைபெற்றது. நேற்று முன்தினம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த போது திடீரென இஸ்ரேல் போர் விமானங்கள் பேச்சுவார்த்தை நடந்த அலுவலகத்தின் மீது சரமாரியாக தாக்குதல் நடத்தின. இதில் கத்தார் அதிகாரி ஒருவர் உட்பட ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டனர். ஆனால் நல்வாய்ப்பாக ஹமாஸ் தலைவர்கள் யாரும் உயிரிழக்கவில்லை. இந்த தாக்குதலுக்கு உலகம் முழுவதும் கண்டனங்கள் எழுந்திருக்கின்றன. பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கும் அரசியல் தலைவர்கள் மீது எப்படி தாக்குதல் நடத்த முடியும்? இது சர்வதேச போர் விதிமீறல் என கத்தார் தொடங்கி பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்காவும் லைட்டாக கண்டனம் தெரிவித்து பேக் அடித்துக் கொண்டது. இந்த நிலையில் இந்த கண்டனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் பிரதமர் தாக்குதல் குறித்து விளக்கம் அளித்துள்ளார். தீவிரவாதிகளுக்கு கத்தார் உள்ளிட்ட நாடுகள் அடைக்கலம் கொடுக்கக்கூடாது. அவர்களை நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் அல்லது நீதியின் முன் நிறுத்த வேண்டும். இல்லையெனில் நாங்கள் அதை செய்வோம். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்று அன்று அமெரிக்காவில் நடந்த இரட்டை கோபுர தாக்குதலுக்கு அமெரிக்கா எப்படி பதில் வினை ஆற்றியதோ அதையே தான் நாங்களும் செய்தோம். இஸ்ரேல் மீது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல் நடத்தியது. இது ஒன்பதுக்கு பதினேழு தாக்குதலுக்கு ஈடானது. அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் அல் கொய்தா தீவிரவாதிகளை தேடிச் சென்று குறிப்பாக பாகிஸ்தானில் ஒசாமா பின் லாடனை கொன்றது. அமெரிக்கா இதை செய்தபோது உலக நாடுகள் அமெரிக்காவை பாராட்டின. அமெரிக்கா செய்ததைத்தான் இப்போது மிகச்சரியாக நாங்கள் செய்திருக்கிறோம். ஆனால் எங்கள் மீது கண்டனங்கள் எழுகின்றன. எங்களையும் உலக நாடுகள் பாராட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த தாக்குதல் கோழைத்தனமானது என இஸ்ரேல் கண்டித்திருந்தது. மேலும் பேச்சுவார்த்தைகள் எப்போதும் அதிகாரப்பூர்வமாகவும் வெளிப்படையாகவும் சர்வதேச ஆதரவுடனும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலிய பிரதிநிதிகள் முன்னிலையிலும் தான் நடந்தன. ஹமாஸ் பிரதிநிதிகளை கத்தார் ரகசியமாக அடைக்கலம் கொடுத்தது என்ற நெதன்யாகுவின் குற்றச்சாட்டு உலகம் முழுவதும் கண்டிக்கப்பட்ட ஒரு குற்றத்தை நியாயப்படுத்துவதற்கான முயற்சியாகும் என்று விமர்சித்திருந்தது. மற்ற அரபு நாடுகளும் இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்திருந்தன. கத்தாரின் இறையாண்மை மீது நடத்தப்பட்ட தாக்குதலாக அரபு நாடுகள் இதை பார்க்கின்றன. பொதுவாக அரபு நாடுகள் அமெரிக்காவுக்கு சப்போர்ட் தான். எனவே அரபு நாடுகளில் அமெரிக்க இராணுவ தளங்கள் இருக்கும். அமெரிக்க இராணுவ தளம் அமைந்துள்ள நாட்டை மூன்றாம் தர நாடுகள் தாக்குவதை விரும்புவாது. ஆனால் இதையெல்லாம் மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. எனவே அமெரிக்கா மீதான நம்பிக்கையை அரபு நாடுகள் இழந்திருக்கின்றன.